வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த கட்டுரைய இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விய மையமா வச்சு எழுதப்பட்டிருக்கு. அதாவது தன்பாலின ஈர்ப்புங்கிறது இயற்கையா, இல்ல அது ஒரு பழக்கத்தினாலேயோ அல்லது ஒருத்தர் வளர்ற சூழலாலேயோ வர்றதா? இந்த கட்டுரையில ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இதுக்கு நாம மதம், கலாச்சாரம் இல்ல நம்மளோட தனிப்பட்ட உணர்வுகள் வச்சு பதில் சொல்ல போறதில்ல. முழுக்க முழுக்க அறிவியல், மருத்துவ ஆதாரங்கள் என்ன சொல்லுதுங்கிறத மட்டும்தான் பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
ஆமா, கரெக்ட். இந்த கட்டுரையின் நோக்கமே அதுதான். தன்பாலின ஈர்ப்புங்கிறது ஒருத்தர் எடுக்கிற முடிவில்ல, அது அவங்க பிறக்கறதுக்கு முன்னாடியே தாயின் கருப்பையில இருக்கும்போதே தீர்மானிக்கப்படுற ஒரு உயிரியல் நிகழ்வுன்னு நிரூபிக்கிறது தான். இது எப்படி ஒருத்தரோட மூளை வளர்ச்சி, ஹார்மோன்கள், அப்புறம் மரபணுக்களோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு ரொம்ப விரிவாவே விளக்குது.
சரி, அப்போ கட்டுரையில இருக்கிற அந்த முதல் மிக முக்கியமான விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். இது கேட்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாம பொதுவா என்ன நினைப்போம்? ஒரு குழந்தை கருவுல உருவாகும்போது அதோட உடலும் மூளையும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி தான் வளரும்னு நினைப்போம். ஆனா கட்டுரை சொல்லுது, அங்கதான் இந்த முழு விஷயத்தோட ரகசியமே அடங்கியிருக்குன்னு.
கரெக்ட். இதுதான் இந்த விவாதத்தோட திருப்பு முனைன்னே சொல்லலாம். பாருங்க, ஒரு குழந்தை உருவாகும்போது அதோட பாலின உறுப்புகள், அதாவது அது ஆணா பெண்ணாங்கிற உடல் அமைப்பு, கர்ப்பத்தோட முதல் ரெண்டு மாசத்திலேயே முழுசா தீர்மானிக்கப்பட்டுடுது. ஆனா ஒருத்தரோட காதல், பாலியல் ஈர்ப்பு, விருப்பங்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த போற மூளையோட முக்கியமான பகுதிகள் அதுக்கு பிறகு பல மாசம் கழிச்சு, அதாவது நாலாவது மாசத்துல இருந்து ஆறாவது மாசம் வரையிலான காலகட்டத்துல தான் வளர்ச்சி அடையுது.
ஓ, அப்போ உடல் ஒரு டைம்லைன்ல வளருது, மூளையோட அந்த பகுதி வேறொரு டைம்லைன்ல வளருது. இந்த நேர இடைவெளி தான் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த கால இடைவெளி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. ஏன்னா உடல் உறுப்புகள் உருவாகும்போது கருப்பையில் இருக்கிற சூழல் வேற, பல மாதங்கள் கழிச்சு மூளையோட பாலியல் பகுதிகள் உருவாகும் போது இருக்கிற சூழல் வேற. இந்த இடைவெளினால தான் உடல் ரீதியா ஆணாக இருந்தாலும் மூளையோட ஈர்ப்பு இன்னொரு ஆணின் மீது இருக்கலாம். அதே போல உடல் ரீதியா பெண்ணாக இருந்தாலும் மூளையோட ஈர்ப்பு இன்னொரு பெண்ணின் மீது இருக்கலாம். இது ஒரு தற்செயலான உயிரியல் நிகழ்வு.
இது கேக்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அந்த முக்கியமான நாலு முதல் ஆறு மாச காலகட்டத்துல மூளையில அப்படி என்னதான் நடக்குது? எது ஒருத்தரோட ஈர்ப்பை தீர்மானிக்குது? அருக்கற்றை ஹார்மோன்களை பத்தி பேசுது.
ஆமா, அந்த இடைப்பட்ட காலத்துல தாயோட கருப்பையில சுரக்கிற ஹார்மோன்கள் தான் கதாநாயகர்கள். குறிப்பா டெஸ்டோஸ்டிரோன் மற்றும் ஈஸ்ட்ரோஜன். இந்த ஹார்மோன்களோட அளவு தான் அந்த குழந்தையின் மூளை எப்படி வடிவமைக்கப்படும், அதாவது வயராகும் அப்படிங்கறத முடிவு பண்ணுது. ஒருவேளை உடல் ஒரு ஆணாக உருவாகி, ஆனா மூளையோட பாலியல் பகுதி உருவாகிற அந்த காலகட்டத்துல டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைவா இருந்தா, அந்த மூளை எதிர்பாலின ஈர்ப்புக்கு பதிலா தன்பாலின ஈர்ப்பை நோக்கி உருவாக வாய்ப்பு இருக்கு.
அப்போ இத சிம்பிளா சொல்லணும்னா, உடலுக்கு ஒரு ஹார்மோன் குளியல், மூளைக்கு வேறொரு ஹார்மோன் குளியல் கிடைக்குது. அதனால ரெண்டும் வெவ்வேறு மாதிரி உருவாகுது. இது ஒருத்தர் கையில இருக்கிற விஷயமே இல்ல, அப்படிதானே?
துளியும் இல்ல. இது ஒரு சாய்ஸ் கிடையாது. எப்படி நம்மளோட கண் நிறத்தையோ உயரத்தையோ நம்ம தேர்ந்தெடுக்க முடியாதோ அப்படிதான் இதுவும். இது முழுக்க முழுக்க மூளையோட உயிரியல் கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இதத்தான் கட்டுரை திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
இந்த ஹார்மோன் தியரி கேட்க ரொம்ப தர்க்க ரீதியா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம் வருது. இது வெறும் ஒரு தியரி மட்டும்தானா, இல்ல நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய அளவிடக்கூடிய ஆதாரங்கள் மூளையில நிஜமாவே இருக்கா? ஏன்னா இது ரொம்ப நுணுக்கமான விஷயம். உறுதியான ஆதாரம் இல்லாம முழுசா ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரொம்ப நல்ல கேள்வி. கட்டுரை சரியா அந்த இடத்துக்கு தான் அடுத்து வருது. இது வெறும் தியரி இல்லேன்னு நிரூபிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நரம்பியல் விஞ்ஞானி சைமன் லெவே செஞ்ச ஒரு ஆய்வை ஆதாரமா காட்டுது. அவர் மனித மூளையில இருக்கிற ஹைப்போதாலமஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியை ஆய்வு செஞ்சார். இந்த ஹைப்போதாலமஸ் நம்மளோட பசி, தூக்கம், பாலியல் நடத்தைன்னு பல விஷயங்களை கட்டுப்படுத்துற ஒரு கண்ட்ரோல் சென்டர் மாதிரி.
சரி, அந்த ஹைப்போதாலமஸ்ல அவர் என்ன கண்டுபிடிச்சார்?
அதுக்குள்ள N A H three அப்படின்னு ரொம்ப சின்னதா ஒரு பகுதி இருக்கு. லெவே இறந்த நேர்பாலின ஈர்ப்பு கொண்ட ஆண்கள், தன்பாலின ஈர்ப்பு கொண்ட ஆண்கள், அப்புறம் பெண்களோட மூளைகளை எடுத்து ஆய்வு செஞ்சார். முடிவு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தன்பாலின ஈர்ப்பு கொண்ட ஆண்களோட N A H three பகுதி நேர்பாலின ஈர்ப்பு கொண்ட ஆண்களோடதை விட இரண்டு மடங்கு சின்னதா இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனா அதோட அளவு பெண்களோட N A H three அளவை ஒத்திருந்துச்சு.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இது ஒருத்தர் வளர்ந்த பிறகு அவங்க பழக்க வழக்கத்தால வர்ற மாற்றம் இல்ல, பிறக்கும் போதே அவங்க மூளையோட ஹார்ட்வேர்லயே இந்த அமைப்பு இருந்திருக்குங்கிறது தான் இந்த ஆய்வோட மையப்புள்ளி இல்லையா? இது மிகப்பெரிய திருப்புமுனை.
நிச்சயமா. இது பழக்கத்தால வர மாற்றம் இல்ல, பிறப்புக்கு முன்னாடியே கருப்பையில உருவாகிற ஒரு கட்டமைப்பு வேறுபாடுன்னு லெவே ரொம்ப தெளிவா நிரூபிச்சார். இதுதான் அந்த விஷயத்துல முதல் உறுதியான நேரடியான உடற்கூறியல் ஆதாரம்.
ஓகே, அப்போ மூளையோட கட்டமைப்பிலேயே ஒரு ஆதாரம் இருக்கு. இது கேக்கும்போது அடுத்ததா மரபணு பத்தின கேள்விதான் மனசுக்கு வருது. ஏன்னா ஒரே மாதிரி மரபணு இருக்கிற இரட்டையர்கள் ஒரே மாதிரி இருப்பாங்களாங்கிறது எப்போதுமே ஒரு பெரிய விவாதம். இந்த விஷயத்துல அந்த இரட்டையர் ஆய்வுகள் என்ன சொல்லுது?
அதுவும் ஒரு முக்கியமான ஆதாரம். ஒரே மரபணு கொண்ட இரட்டையர்களை, அதாவது ஐடென்டிக்கல் ட்வின்ஸை வச்சு நிறைய ஆய்வுகள் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு நூறு சதவீதம் ஒரே டிஎன்ஏ இருக்கும், ஒரே கருப்பையில ஒரே குடும்பத்துல வளருவாங்க. இந்த ஆய்வுகள்ல என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த இரட்டையர்கள்ல ஒருத்தருக்கு தான் பாலின ஈர்ப்பு இருந்தா மற்றவருக்கும் அதே ஈர்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு மற்ற உடன்பிறப்புகளை விட பல மடங்கு அதிகம்.
இது ஒரு வலுவான புள்ளிதான். ஆனா சில பேர் இப்படி வாதிடலாம் இல்லையா?
ஒரே மரபணு இருக்கிற இரட்டையர்கள் ஒரே மாதிரி வளர்க்கப்படுறதால அவங்களோட சூழலும் ஒன்னாதான் இருக்கும். அதனால இது மரபணுவாலியா இல்ல வளர்ப்பாலியான்னு எப்படி உறுதியா பிரிக்க முடியும்? கட்டுரை இந்த சிக்கலை எப்படி கையாளுது?
அருமையான கேள்வி. கட்டுரை அதையும் விளக்குது. அதுக்கு தான் விஞ்ஞானிகள் பிறந்ததுமே பிரிக்கப்பட்டு வெவ்வேறு குடும்பங்கள்ல வெவ்வேறு சூழல்கள்ல வளர்ந்த ஒரே மரபணு கொண்ட இரட்டையர்களை ஆய்வு செஞ்சாங்க. அப்ப கூட அவங்களுடைய பாலியல் ஈர்ப்புல ஒற்றுமை இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இது என்ன காட்டுதுன்னா, சூழலுக்கு ஒரு பங்கு இருந்தாலும் மரபணு மற்றும் உயிரியல் காரணிகளோட பங்கு ரொம்பவும் வலுவானது. சூழல் மட்டுமே காரணம்னா இந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கவே முடியாது.
அப்போ மரபணுக்களுக்கும் இதுல நேரடி தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்கு. உதாரணமா, எக்ஸ் குரோமோசோம்ல இருக்கிற சில பகுதிகள் பாலியல் ஈர்ப்போட தொடர்புடையதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா கட்டுரை ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி சொல்லுது. இதுக்குன்னு தனியா ஒரு தன்பாலின ஈர்ப்பு ஜீன், ஒரு கே ஜீன் அப்படின்னு ஒன்னும் கிடையாது. அப்படி தேடுறது தப்பு. மாறாக இது பல நூறு மரபணுக்கள், ஹார்மோன்கள், கருப்பை சூழல்னு பல விஷயங்களோட ஒரு சிக்கலான ஒருங்கிணைந்த செயல்பாடு. அதனால தான் கட்டுரை இத சிக்கலான உயிரியல் பண்பு, அதாவது காம்ப்ளெக்ஸ் பயாலஜிக்கல் ட்ரேட் அப்படின்னு சொல்லுது. நம்மளோட உயரம், புத்திசாலித்தனம் மாதிரியே இதுவும் பல காரணிகளோட கலவையால தீர்மானிக்கப்படுது.
ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்ததை வச்சு மூளை அமைப்பு, ஹார்மோன்கள், மரபணுன்னு ரொம்ப வலுவான உயிரியல் காரணங்கள் இருக்கு. இவ்வளவு ஆதாரங்கள் இருந்த பிறகும் சமூகத்துல இது ஒரு மனநோய் இல்லனா தவறான பழக்கங்கிற மாதிரி கருத்துக்கள் இன்னும் இருக்கே. அந்த பக்கம் கட்டுரை என்ன சொல்லுது?
அடுத்த பகுதி. முதல்ல மனநோய்ங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இந்த கருத்து அறிவியல் புரிதல் இல்லாத காலகட்டத்துல உருவானது. ஆனா மருத்துவ உலகம் பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே இதுல இருந்து ரொம்ப தூரம் போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலயே, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே, அமெரிக்க மனநலக் கழகம், அமெரிக்கன் சைக்கியாட்ரிக் அசோசியேஷன், தான் பாலின ஈர்ப்பு ஒரு மனநோய் இல்லைன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலயே மருத்துவ உலகம் இது நோய் இல்லைன்னு முடிவு பண்ணிடுச்சு. ஆனா இன்னைக்கும் ஐம்பது வருஷம் கழிச்சு சமூகத்துல அந்த பார்வை மாற எவ்வளவு போராட வேண்டியிருக்கு. அறிவியலுக்கும் சமூகத்துக்கும் நடுவுல எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல உலக சுகாதார நிறுவனமோ W H O இத நோய்களோட சர்வதேச பட்டியல்ல இருந்து நீக்கிட்டாங்க. அதனால உலகின் எந்த முன்னணி மருத்துவ அமைப்பும் இதை ஒரு நோயாக பார்க்கறதில்ல. இது மனித இயல்புல இருக்கிற ஒரு வேறுபாடு, அவ்வளவுதான்.
சரி, அது நோய் இல்லைன்னு தெளிவாயிடுச்சு. அப்போ அந்த மாற்று சிகிச்சை, அதாவது Conversion Therapy பத்தி நிறைய பேசப்படுது. ஒருத்தரோட பாலியல் ஈர்ப்ப மாத்திர முடியும்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அந்த விஷயத்தையும் கட்டுரை ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. இந்த மாற்று சிகிச்சைக்கு துளி கூட அறிவியல் ஆதாரம் இல்லைன்னு அடிச்சு சொல்லுது. ஒருத்தரோட உள்ளார்ந்த இயற்கையான ஈர்ப்ப வலுக்கட்டாயமா மாத்த முயற்சி பண்றது அவங்களுக்கு கடுமையான மன அழுத்தம், பதட்டம், குற்ற உணர்ச்சி, ஏன் தற்கொலை எண்ணங்களை கூட உருவாக்குதுன்னு எச்சரிக்குது. அதனால இது பயனற்றது மட்டுமில்ல, ரொம்ப ஆபத்தானதும் கூட.
அப்போ மனநோய்ங்கிற வாதம் அறிவியல் பூர்வமா தப்பு.
அடுத்ததா பழக்கம்ங்கிற வாதத்துக்கு வரலாம். இது ஒரு கெட்ட பழக்கம், பழகிட்டா வந்துடும், அதனால மாத்திக்கலாம்னு சிலர் சொல்றாங்களே, அந்த வாதம் ஏன் தவறுன்னு கட்டுரை சொல்லுது?
அந்த வாதம் ரொம்ப எளிமையானது, ஆனா அறிவியல் பூர்வமா அது முற்றிலும் தவறு. கட்டுரை சொல்ற லாஜிக் இதுதான். ஒரு விஷயம் பழக்கமா இருந்தா அதை நாம முயற்சி செஞ்சு மாத்தவோ இல்ல கைவிடவோ முடியும். உதாரணத்துக்கு, ஒருத்தர் சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தை முயற்சி செஞ்சு விட்டுடலாம். ஆனா இதுவரைக்கும் யாருமே தங்களோட உள்ளார்ந்த பாலியல் ஈர்ப்ப, அதாவது அவங்களுக்கு இயல்பாவே யார் மேல ஈர்ப்பு வருதுங்கிறத ஒரு முடிவெடுத்து மாத்துனதா சரித்திரமே இல்ல.
அதாவது முயற்சி செஞ்சாலும் அது முடியறதில்ல.
முடியறதில்ல. அந்த முயற்சிகள் எல்லாமே தோல்வியில தான் முடியுது. கடைசியில கடுமையான மன உளைச்சலையும் தன்னையே வெறுக்கிற தன்மையும் தான் ஏற்படுத்துது. ஒரு விஷயத்தை நம்மால மாத்தவே முடியலேங்கிறது அது நம்மளோட இயல்பு, அது ஒரு பழக்கம் இல்லைங்கிறதுக்கான கடைசி மற்றும் உறுதியான ஆதாரம். அது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு விஷயம்.
சரி, இது ஒரு பழக்கம் இல்ல, மாற்ற முடியாத இயல்புன்னு புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இது மனுஷங்களுக்கு மட்டும் இருக்கிற ஒரு வித்தியாசமான விஷயமா, இல்ல இயற்கை முழுக்கவே இது இருக்கா?
இதுதான் இந்த விவாதத்தோட இன்னொரு முக்கியமான ஆதாரம். கட்டுரை கிட்டத்தட்ட ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விலங்கினங்களை பட்டியலிடுது. பென்குவின், சிங்கம், டால்பின், ஒட்டகச்சிவிங்கின்னு பல விலங்குகள்ல தன்பாலின ஈர்ப்பு நடத்தை ரொம்ப இயல்பா ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விலங்குகளுக்கு எந்த சமூக அழுத்தமும் கிடையாது, எந்த கருத்தியலும் கிடையாது, யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஆனாலும் அங்க தன்பாலின ஈர்ப்பு இருக்கு.
அப்போ இது மனிதர்களோட தவறில்ல, இயற்கையோட அம்சம்ங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
மிக தெளிவா தெரியுது. மனிதனும் இயற்கையோட ஒரு பகுதிதான். இந்த நடத்தை இயற்கையில இவ்ளோ பரவலா இருக்கும்போது அது மனிதர்கள்கிட்ட மட்டும் ஒரு இயல்புக்கு மாறான விஷயமா இருக்க வாய்ப்பே இல்ல. இது இயற்கையின் பன்முகத்தன்மையோட ஒரு அழகான உதாரணம்.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த விரிவான கட்டுரை ஒரு சந்தேகத்துக்கும் இடமில்லாத முடிவுக்கு வருது. தன்பாலின ஈர்ப்புங்கிறது ஒருத்தர் பார்த்து கத்துக்கிட்ட விஷயமோ, அவங்களா தேர்ந்தெடுத்த ஒரு தேர்வோ, ஒரு பழக்கமோ இல்ல மனநோயோ கிடையாது.
நிச்சயமா. அதுக்கு பதிலா அது தாயின் கருவறையில மூளை வளர்ச்சியோட ஒரு மிக முக்கியமான காலகட்டத்துல ஹார்மோன்கள், மரபணுக்கள் மற்றும் பிற உயிரியல் காரணிகளால இயற்கையா உருவாகிற ஒரு மனித வேறுபாடு. ஆண் பெண் அப்படிங்கறத போலவே ஒருத்தருக்கு யார் மேல ஈர்ப்பு வருதுங்கிறதும் உயிரியலால தான் பெரும்பாலும் தீர்மானிக்கப்படுது. அந்த கட்டுரையின் கடைசி வரி ரொம்ப ஆழமானது. இயற்கையை நம்மால் மாற்ற முடியாது, ஆனால் அறியாமையை மாற்ற முடியும்.
இப்ப நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த அறிவியல் உண்மைய, அதாவது பாலியல் ஈர்ப்புங்கிறது பிறப்பால தீர்மானிக்கப்படுற ஒரு உயிரியல் பண்புங்கிறத நம்ம சமூகம் முழுசா ஏத்துக்கிட்டா, அது L G B T Q plus சமூகத்தினோட உரிமைகளை நாம பாக்குற விதத்தை மட்டும் மாத்தாது, நம்மளோட கல்வி முறை, குடும்ப அமைப்புகள், ஏன் இயல்புன்னு நாம எதை சொல்றோமோ அந்த வரையறைய அது எப்படி மாற்றி அமைக்க கூடும், இத பத்தி யோசிச்சு பாருங்க.